உங்களுக்கு முதுகெலும்புல ஜவ்வு விலகி ப்ராப்ளம் இருக்கா? அது எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, சுத்தமாக உங்களால் நடக்கவே முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு செக்கப் பண்ணுங்க. மருந்து மாத்திரை இல்லாமல் நம்மளோட முதுகு வலியை சரி பண்ணுறதுக்கு சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, நாங்கள் சரி பண்ணி தர்றோம்.
ஒரு 10 நாள் இருந்திருக்கேன். இதோட 9 நாள் ஆகிப்போச்சு. இன்னைக்கு நல்லா நடக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தாக இருக்குது. எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் சண்முகம், வயசு 62. அவருக்கு கடந்த 10 வருஷமாகவே பேக் பெயின் இருந்திருக்கு. அவர் ஒரு பஸ் டிரைவர், கவர்மெண்ட் பஸ்ஸோட டிரைவர். அவர் லாங் நிறையா டிரைவ் பண்ணுறவர். 10 வருஷமாகவே பெயின் சிவியராக இருக்குது. நிறைய காலில் வந்து மதமதப்பு, எரிச்சல், அதுவும் கடந்த 2 வருஷமாலாம் கண்டினியூஸாக கால் எரிச்சல். ஒரு 4-5 மாசமா கண்டினியூஸாக காலில் மதமதப்பு சேர்ந்துக்குச்சு. சுத்தமாக நடக்கவே முடியல. வந்து அவரால் வந்து ஒரு 2 to 3 minutes கூட நிமிர்ந்து நிற்க முடியாது, அப்படியே சரிஞ்சிருவார். உட்காந்து சாப்பிட முடியாது. சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது சாஞ்சுக்கிட்டு தான் சாப்பிடுவார். இப்போ சாப்பிட்றாரு அப்படின்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துல சாஞ்சு சைடில் சப்போர்ட் பண்ணிட்டு தான் சாப்பிடவே முடியும் அவரால். அந்த அளவுக்கு வந்து அவரோட ஸ்பைன் வந்து ரொம்ப வீக் ஆயிடுச்சு. இதோட சேர்த்து அவர் ரொம்ப நாளாக பஸ் ஓட்டுனதுனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அவருக்கு ஸ்பைன் ஃபுல்லாகவே அவருக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சு. இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ல இருந்தவர் சரி ஆப்ரேஷன் பண்ணியாவது நம்ம சரி பண்ணிடுவோம்னு ஹாஸ்பிட்டல் போனால் அவங்களும் வந்து இல்லை கேரண்டியாக வந்து இதை சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தால் கூட நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி இதை சரி பண்ணியிருப்போம். இனிமேல் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் இந்த எரிச்சலையோ இந்த மதமதப்பையோ உங்களோட பெயினையோ சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தார். கரெக்டாக 10 டேஸ் இருந்தார். 10 டேஸ்ல அவர் நல்லா நிமிர்ந்து நல்லா உட்கார ஆரம்பிச்சிட்டாரு, நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. வரும்பொழுது சப்போர்ட்டோட தான் நடந்து வந்தார், பிடிச்சிக்கிட்டு தான் நடந்து வந்தார். போகும்பொழுது எந்த பிடிப்பு இல்லாமல் ஒரு 4-5 நாளே எந்த பிடிப்பு இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. தனியாக இத்தனைக்கு வீட்டுக்கு போகிற அன்னைக்கு ஒரு தடவை ஒரு ஸ்கூட்டி ஓட்டி காமிங்க சார்னு சொல்லி ஸ்கூட்டி ஓட்டி காமிக்க சொல்லி தான் அனுப்பி விட்டோம். எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு முதுகெலும்புல ஜவ்வு விலகி ப்ராப்ளம் இருக்கா? அது எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, சுத்தமாக உங்களால் நடக்கவே முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு செக்கப் பண்ணுங்க. இங்கே செக்கப் அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்ரே எடுக்கிறோம், எம்ஆர்ஐ பண்ணுறோம்லாம் சொல்லலை. நாங்கள் ஃபிசிக்கலாக உங்களை கம்ப்ளீட்டாக அசஸ் பண்ணுவோம். ஒரு அசஸ்மெண்ட் சார்ட் வச்சிருப்போம். அதன் மூலமாக வந்து L3 L4 affect ஆயிருந்தா என்னென்னலாம் மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வருது, L4 L5 affect ஆனால் என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது, L5 S1 இப்படி கம்ப்ளீட்டாக உங்களை அசஸ் பண்ணிட்டு அந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்து உங்களை சர்ஜரியிலிருந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி மருந்து மாத்திரையும் சுத்தமாக அவங்களை சாப்பிட விட மாட்டோம். முடிந்தளவு மருந்து மாத்திரை இல்லாமல் நம்மளோட முதுகு வலியை சரி பண்ணுறதுக்கு சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, நாங்கள் சரி பண்ணி தர்றோம். இதில் கண்டினியூட்டியாக அவரோட ரிவ்யூ வீடியோ இருக்கு, பாருங்க. அவரே அவரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றாரு. Thank you. இது சண்முகம் பேஷண்டோட MRI scan report 2020 எடுத்தது. இதுக்கப்புறம் அவருக்கு இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருந்தது. ஆக்சுவலாக அவருக்கு ஆஸ்டியோஃபைட்ஸ், எலும்பு தேய்மானத்தினால நிறைய சேஞ்சஸ், எலும்பு ஒன்றை விட்டு ஒன்று விலகலை, ஆனா ஒவ்வொரு எலும்புக்கு ஊடாலையும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. L4 L5 S1 லெவல்ல நிறைய அவருக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அதே மாதிரி அவருக்கு நல்ல disc bulge இருந்தது. L5 S1 லெவல்லையும் சரி, L5 S1 லெவல்ல நல்லாவே வந்து disc bulge, அது காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. இது அவரோட இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க் லெவல், அது ஸ்பைனல் கார்டோட லெவல் L1 L2 எல்லாமே ஓரளவு ஓகே தான். பட் ஆனா அவரோட ப்ராப்ளம்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. அவரால் சுத்தமா நடக்கவே முடியல. காலை தரையில வச்சா தரையில வைக்கிறது அவருக்கு தெரியல. சிவியரான எரிச்சல், கம்ப்ளீட்டா மதமதப்பு, வித் சப்போர்ட்டோட தான் நடக்க முடியுன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் போயிட்டாங்க. அந்த சுச்சுவேஷன்ல தான் இங்க வந்தாங்க. இங்க வந்து 10 டேஸ் அவர் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்ததுல அவர் ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலா அவர் கடைசியா ஃபைனலா இங்க வரணும்னு முடிவு பண்ணதே அவர் ஸ்கூட்டி ஓட்டி பேர பிள்ளைங்களை வந்து ஸ்கூல்ல போய் விடுவார் போல. அந்த இதுவும் பண்ண முடியலன்றதுக்கு அப்பதான் வந்து இல்ல நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துருவோம்னு முடிவே பண்ணாரு. ஆக்சுவலா இவர் வந்து ஆபரேஷன் பண்ண ரெடியா தான் இருந்திருக்காரு. பட் ஆனா வந்து இவருக்கு வந்து எந்த ஹாஸ்பிட்டலையும் ஆபரேஷன் பண்ண மாட்டேன்ட்டாங்க. இல்ல உங்களுக்கு வந்து ஆபரேஷன் பண்ணாலும் சரியாகாது, ஸோ அதனால வந்து நீங்க வந்து ஆபரேஷன் பண்ணாதீங்க, நீங்க வந்து நார்மலா நாங்க மெடிசன்ஸ் கொடுக்குறோம் சாப்பிடுங்க, நீங்க வீட்லயே இருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் அவரோட கான்பிடன்ஸ் இல்ல நம்ம வந்து பிசியோதெரபி போய் பண்ணி நம்ம கம்ப்ளீட்டா சரியாகி வரணும்னு சொல்லி தான் இங்க வந்தாங்க. வந்து நல்லா ஸ்கூட்டி ஓட்டிட்டு நார்மல் ஆயிட்டு தான் போயிருக்காங்க.
என் பேர் சண்முகம். கோவில்பட்டி பக்கம் வானரமுட்டிங்கிற கிராமம் என் ஊர். நான் எஸ்சிடிசியில் 34 வருஷம் டிரைவராக ஒர்க் பண்ணேன். அதில் 2016 வரைக்கும் வண்டியெல்லாம் நைட் சர்வீஸ் ஃபுல்லாக ஓட்டினேன், நல்லா இருந்தேன். 2016க்கு அப்புறம் நான் வண்டி ஓட்ட முடியல. 2011 எனக்கு பாதம் ரெண்டு காலுமே ரொம்ப வீக்கமாயிடுச்சு. அதில் ஒரு வருஷம் வேலைக்கு போகாமல் இருந்து அந்த பாதத்தை சரி பண்ணி திரும்பியும் வேலைக்கு போயிட்டேன். போய் 2016 திரும்பி அதே வீக்கம் வந்துருச்சு. வீக்கம் வந்தோடனே அது ரொம்ப சிவப்பாக இருந்துச்சு. ஆஸ்பத்திரியில் போய் காமிச்ச உடனே அவங்க அட்டாக் வரப்போது கால் வீக்கத்தை பற்றி சொல்கிறீங்களே, அதுக்கப்புறம் இது கால் வீக்கத்தை சரி பண்ண வேண்டாம்னு ப்ரைவேட்டுக்கு திரும்பி போயிட்டோம். அங்கே சில ஊசி மாத்திரைகள்லாம் போட்டோம்னா அந்த கால் முட்டுலேருந்து வெடிச்சு பூராமே நார நாராக புண்ணாயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே இருந்துட்டு டியூட்டி வேறு டியூட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன். 2022 ரிட்டையர்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வண்டி ஓட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு மாத காலமாக ஸ்கூட்டியும் என்னால் ஓட்ட முடியல, பிள்ளைகள் ஸ்கூலுக்கும் போக முடியல. வலது காலில் முட்டு வரைக்கும் ஒரே எரிச்சல் தாங்க முடியல. இடது கால் மத மதப்பு. ஸ்கூட்டியை விட்டு இறங்கி ஒரு 10 அடி கூட என்னால் நடக்க முடியல. ஸ்கூட்டி நிப்பாட்டும் போதே ஏதாவது தின்று இருக்குதா சேர் இருக்கா அப்படின்னு கணக்கு பண்ணி தான் போய் உட்காந்துருவேன். வேற ஒரு எட்டு கூட என்னால் வைக்க முடியாது. வலி அந்த மாதிரி வலி இருக்கும். பலசரக்கு கடைக்கு போனாலும் வண்டியில் உட்காந்துக்கிட்டு சாமான்களை சொல்லி வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டில் வந்து ஒரு இப்போ 8 நாளாக வண்டியே ஓட்ட முடியாமல் படுத்த படுக்கை ஆகிட்டேன். வண்டியை தொட முடியுது. வண்டி ஏறி உட்கார்ந்த உடனே ரெண்டு காலும் பயங்கரமாக வலி, தொட வலி, பாத எரிச்சல், இது மாதிரி. அப்போ ஸ்கூலுக்கு கூட போக முடியாது அப்படின்னு சொல்லி படுத்தோன்னே
ஆப்ரேஷன் பண்ணணும் அது மாதிரி சொன்னாங்களா?
ஆப்ரேஷன் பண்ணாலும் பிரயோஜனம் வராது அப்படின்ட்டாங்க. ரிஸ்கில் தான் பண்ணணும்.
ஆப்ரேஷன் இப்போ முதுகெலும்புல ஜவ்வு விலகுனதுனால தான் அந்த பிரச்சனைலாம் வந்தது.
அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணினாலும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ முடியாதுட்டாங்க. ஆப்ரேஷன் உங்கள் ரிஸ்கில் தான் பண்ண முடியும், ஆனால் என்ன ஆகும்னு சொல்ல முடியாது.
ஓகேங்க சார்.
ஆனால் வழியெல்லாம் நீங்கள் கேட்குற வழிக்கு நான் பதில் சொல்ல முடியாது. ஆப்ரேஷன் பண்ணணும்னா அது உங்கள் ரிஸ்கில் தான் பண்ணணும், நாங்கள் பண்ண எங்கள் ரிஸ்கில் பண்ண முடியாது.
எங்கே பார்த்தீங்க? எங்கே சொன்னாங்க அப்படி?
கோயில்பட்டியில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், 2 ஹாஸ்பிட்டலில் கேட்டேன், 2 பேருமே அதான் சொல்லிட்டாங்க.
ஓகேங்க சார். இல்லை சார். ம் ஓகேங்க சார்.
இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் வந்து கேட்டிங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். இப்போ எல்லாமே முத்தி போச்சு. இனிமேல் நீங்கள் பெயின் மாத்திரை போட்டாலுமே வலி கேட்காது.
இப்போ நீங்கள் மாத்திரை போட்டாலுமே எரிச்சல் கேட்கல.
கேட்கல.
ஸ்கூட்டி ஓட்டி பார்த்துருவோம்.
பார்த்துருவோம். எங்கள் பையன் அந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்து மதுரையில் போவோம்ப்பா, ஊசி மாத்திரை எல்லாம் நல்லா பண்ணுறாங்க, நிறைய பேர் குணமாக இருக்குது, நீ வாப்பான்னு சொல்லிட்டு நீ ரொம்ப ஐயா கூப்பிட்டு வந்து பார்த்தேன். பாத எரிச்சல் இல்லை, வலது கால் பாத எரிச்சல் கம்ப்ளீட்டாக இல்லை, இடது கால் மதமதப்பும் இல்லாமல் இருக்குது.
பாத எரிச்சல் இல்லை. ஓகே. அது வந்து சுத்தமாக இல்லை.
ஆமாம்,
வேறு வலி பேக் பெயின் இருக்கா அப்போ?
பேக் பெயின் கிடையாது.
பேக் பெயின் இல்லை. சரி.
முதல் பேக் பெயினும் தொடையும் வலிக்கையில் என்னால் 5 நிமிஷம் உட்காந்து சாப்பிட முடியாது.
ம் ம்
2 நிமிஷம் சாப்பிடுவேன், அப்படி சாஞ்சிடுவேன், சாஞ்சிக்கிட்டே தான் சாப்பிடுவேன். அப்புறம் காப்பி குடித்தாலும் அந்த இதுதான் பர கண்டிஷனுக்கு படுத்தே தான் இருந்தேன் 8 நாளாக. இப்போ இங்கே வந்து நல்லா உட்காந்து சாப்பிட்றேன், உட்காந்துட்டு இருக்கேன். முதல் ரொம்ப யாரையாவது பிடிக்கணும்னு தோணும், பிடிச்சிக்கிட்டு தான் நடப்பேன். இப்போ வந்து ஒரு நடக்கிறேன், நல்லா தனியாக நடக்கிறேன்.
தனியாக நல்லா நடக்கிறீங்க. எத்தனை நாளாக நட நல்லா ஆரம்பிச்சிச்சு?
4 நாளைக்கு அப்புறம் நல்லா நடப்பேன்.
ஓகே. ஸோ இப்போ எரிச்சல் இல்லை, மத மதப்பு இல்லை, நடையும் நல்லா இருக்குது.
எரிச்சல் கிடையாது, மதம் இல்லை. ஒரு 10 நாள் இருந்திருக்கேன். இதோட 9 நாள் ஆகிப்போச்சு. இன்னைக்கு நல்லா நடக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தாக இருக்குது. எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது.